மனைவி சாந்தியினுடைய இறப்பால் கலங்கிய கவுண்டமணி அம்மா அம்மான்னு சொல்லி அழைப்பாரே அப்படிங்கிற மாதிரி இப்போது கவுண்டமணி அவர்களுடைய வீட்டில் வேலை பார்க்குற பணிப்பெண் பார்த்தீங்கன்னா உருக்கமாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை குறித்து பார்க்கலாம். நடிகர் கவுண்டமணி அவர்களுடைய மனைவி சாந்தி எங்களை எல்லாமே வீட்டு பணியாளர்களாகவே நடத்த மாட்டாங்க, எங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தவங்களாக தான் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய வீட்டு பணிப்பெண் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் கவுண்டமணியும் தன்னுடைய மனைவியை இது வரைக்கும் சாந்தி அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கூப்பிட்டு பார்த்ததே இல்லை அப்படின்னும் அம்மா அம்மானு தான் கூப்பிடுவாருங்க அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த பெண் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவில் கவுண்டமணி காமெடியில் கலக்குனதை யாராலையும் மறக்கவே முடியாது. அவர் ஒரு ட்ரெண்ட் செட்டராகவே இருந்தார். ஒரு காலத்தில் இப்படி சில்க் ஸ்மிதாவினுடைய கவர்ச்சி நடனத்துக்காகவே மக்கள் படம் பார்க்க போவாங்களோ, ஸோ அதே போல் கவுண்டமணி அவர்களினுடைய காமெடியை பார்க்கறதுக்காகவே படம் பார்க்க ஓடி வந்தாங்க. இதனால் நிறைய படங்களுமே ஓடிச்சு. கவுண்டமணி இப்போது வயோதிகம் காரணமாக பொது நிகழ்ச்சிகளில் பெருசாக கலந்துக்கிறது கிடையாது. யாராச்சும் மறைந்துட்டா மட்டும்தான் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக அவர் அழைத்து வரப்பட்டார். இந்த நிலையில் கவுண்டமணி அவர்களுடைய மனைவி சாந்தி நேற்று காலமானாங்க. இவங்க கடந்த சில காலமாகவே உடல்நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சாந்தி சிகிச்சை பலன் இல்லாமல் நேற்று காலமானாங்க. இவங்களுடைய உடலுக்கு நடிகர் செந்தில், சத்யராஜ், நிழல்கள் ரவி உள்ளிட்டோர் நேரில் போய் அஞ்சலி செலுத்துகிறாங்க. எல்லாரையுமே சிரிக்க வச்ச கவுண்டமணி நேற்று ரொம்பவே கலங்கி போயிருந்தார். கவுண்டமணியும் சாந்தியும் ஒற்றுமையாக இருப்பாங்களாம். ரெண்டு பேருமே காதலித்து தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களாம். சாந்தியை திருமணம் செஞ்ச உடனே தான் கவுண்டமணிக்கு திரைத்துறை சூடு பிடிச்சிதான். இதனால் தன்னுடைய மனைவி மேலே அவருக்கு ஏகபோக பிரியம் இருந்திருக்குது. இவர் ஷூட்டிங் போயிட்டாங்க அப்படின்னா வீட்டை நிர்வகிக்கிறது, குழந்தைங்களை ஆளாக்குறதுன்னு சொல்லி பெரிய பங்கு பார்த்தீங்கன்னா சாந்திக்கு உண்டு. எங்கே போனாலும் தன்னுடைய மனைவி கையால் காசு வாங்கிக்கிட்டு தான் கவுண்டமணி வெளியே போவாராம். இப்படிப்பட்ட சூழல்ல சாந்தியினுடைய மறைவு கவுண்டமணியை பயங்கரமாக புரட்டி போட்டுருச்சு. இது குறித்து கலாட்டா சேனலுக்கு கவுண்டமணி அவர்களினுடைய வீட்டு பணிப்பெண் சொல்லும்போது, நான் கவுண்டமணி சார் வீட்டில் முப்பது வருஷமாக வேலை பார்த்துட்டு வரேன். அவர் வீட்டில் துணி துவைக்கிற வேலை பண்ணிட்டு வரேன். எங்களை எல்லாமே அவர் பணியாளர்கள் போலவே நடத்தாமல் அவங்க வீட்டில் ஒருத்தவங்களாக தான் நடத்துவார். அவர் வீட்டுக்கு போனாலே தாய் வீட்டுக்கு போகிறது போல தான் இருக்கும். எனக்கு அஞ்சு மகள்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே திருமணம் செஞ்சு வச்சேன். அவங்கள வீட்டுக்கு வர சொல்லுவார், அழைச்சிட்டு வருவேன். ஐயா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்போது புதுமண தம்பதிகளுக்கு தேவையான எல்லாத்தையுமே அவங்க தருவாங்க. என்னோட பேத்தியை கூட திருமணம் முடிஞ்சதும் அழைச்சி வர சொன்னாங்க. அப்பையும் இதே தான். நான் அவங்க வீட்டு படுக்கை அறை வரைக்கும் போவேன். எங்களை எல்லாமே அவங்க அப்படி தான் நடத்துனாங்க. கவுண்டமணி ஐயா சாந்தி அம்மாவை ஒரு முறை கூட சாந்தின்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிடவே மாட்டார். அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவார். இப்போது அந்த அம்மா மறைவில் இருந்து அவர் மறுபடியும் மீண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க உருக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எனவே நம்முடைய சேனல் சார்பாகவும் தன்னுடைய மனைவியை இழந்து வாழ்கிற கவுண்டமணிக்கு ஆறுதல் சொல்லிப்போம்.